இல்லை ஆக்காங்கட்டா கூவ மாப்பிள்ளைல, நான் தான் உங்க nellai வேலு பேசுறேன். இன்னைக்கு நாம வீடியோல யாரை பத்தி பேச போறோம்னா tiruchisaadhana பத்தி வீடியோல பேச போறோம்.
nellaivelu என்ன love பண்றானா? nellaivelu love பண்ற அளவுக்கானா நான் இருக்கேன்?
வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் பேசுறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ அப்புறம் நண்பர்களே, நம்ம திருச்சி சாதனாவுக்கு வந்து நான் I love you சொன்னதாகவும் tiruchisaadhana பதிலுக்கு எனக்கு I love you சொல்லுதாங்க. tiruchisaadhana, நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி. நான் ஏதோ எருமை வரட்டி கேரளாவில் பழைய இரும்பு வர பார்த்துக்கிட்டு இரநூறுவா முந்நூறுவாய்க்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ யூடியூப்பில் எவ்வளோ பெரிய சீனியர், எவ்வளோ பெரிய யூடியூபரு, உங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து அஜித் அண்ணே, விஜய் அண்ணே, கமல் சாரு, எல்லாம் ரஜினி சார் கூட நீங்கள் வீடியோ போடணும், படம் நடிக்கணும், ஹீரோயினாக நீங்கள் நடிக்கலாம், நல்லா பாடக்கூடிய திறமெல்லாம் இருக்குது. ஆஃப்டர் ஆல் சாதாரண நான் ஒரு ஒரு பழைய சோறு திங்கிறவன், நீங்கள் பீஸா பர்கர் திங்கிறவங்க, நீங்கள் கோபுரமாக மாளிகையாக ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிருக்கீங்க. நான் காலையில் குடிசை வீட்டில் தான் இருக்கேன், இன்னும் சொந்த வீடு கூட வாங்க முடியல என்னால். அப்படி இருக்க நீங்கள் என்னைய போய் I love you Nellaivelu, I love you Nellaivelu, நான் nellai nellai வேலை காலி காதலிக்கிறேனா, நெல் ஐ nellaivelu I love you I love you I love you video பிடிச்சிருக்கீங்க. இதில் வேற நான் தான் உங்களுக்கு I love you சொன்னு வேற பேசி வச்சிருக்கீங்க. நான் எங்கெங்க சொல்ல போகிறேன் சாதனாம்மா? ஆ நான் அவன் அவன் பொழப்பு இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இதில் வேற காதல் ஒரு கேடா, காதல் காதல் முன்னாடி போனால் குடும்பம் நடுத்தரில் தான் நிற்கும், அது மட்டும் கன்ஃபார்மு. அது போக எங்கள் வீட்டில் நான் காதலிச்சேன்னு தெரிஞ்சுதுன்னா கரெக்டாக விளக்க மாற்ற கொண்டு என்னை சாத்திடுவாங்க, அது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அதனால் சாதனா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. எனக்கு காதல் கத்திரிக்காய்க்கு செட் ஆகாது, எனக்கு காதல் கன்றாவி வராது, சரியா? அதனால் நீங்கள் வந்து நல்லா ஹீரோயினாக நடிக்கலாம், உங்களை காதலிக்க நிறைய பேர் கிடப்பாங்க. ஏன் உங்கள் சின்னத்திர மாமனை நீங்கள் காதலிக்கலாம். இதுக்கு மேலே என்னத்தை போட்டு சொல்ல நண்பர்களே. அதனால் கா சாதனா அந்த காதலை விட்டுட்டு பெசாட்டி நல்ல நடி, ஆடு பாடு ஓடு, சரியா? என்ன விட்டுரு, நான் வரல அந்த விளையாட்டுக்கு, காதல் விளையாட்டுக்கு, சரியா? அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Nellai Velu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிருங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.